அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினெட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் கும்பம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை இன்று சாதகமான விளைவுகளை நீங்கள் கொண்டாடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்குது. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். அவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணியில் உங்களுடைய செயல்திறன் திருப்திகரமாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல நேர்மறையாக நடந்து கொள்வீங்க. இது இருவருக்கும் இடையே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கக்கூடியதாகவும் பணத்தை உங்களுடைய தேவைக்கு நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, உற்சாகமாக இருப்பீங்க. இன்று நண்பர்களின் ஆதரவை பெறுவீங்க. புதிய மனிதர்களை நீங்கள் சந்திப்பீங்க. முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணிகள் குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்களுடைய சிறிய அணுகுமுறை மூலம் கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிக்கலாம். உங்களிடம் காணப்படும் திருப்தியான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் சிறந்த நட்பான அணுகுமுறையை நீங்கள் கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமாக இருக்கு. அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆற்றல் மூலம் உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. உங்களின் நேர்மறையான மனநிலை காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய ஆர்வத்தை மேம்படுத்தும் திட்டங்களை இன்று நீங்கள் எடுக்கலாம். இசை கேட்பது, பொழுதுபோக்கு நடவடிக்கைகளில் ஈடுபடுவது போன்றவை ஆறுதல் அளிக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். அதிக பணிகள் காணப்படுவதால் பணிகள் சரியான நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். திட்டமிட்டு கவனமுடன் பணியாற்ற வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படும். இந்த வேறுபாட்டை நீக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க அவருடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. வீண் விரயங்களை நீங்க தவிர்க்க பணத்தை கவனமான முறையில் செலவு செய்ய வேண்டும். உங்களின் மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் கவனம் தேவை.
சிறப்பான திட்டமிட்டால் பதட்டமின்றி செயல்படலாம். முக்கியமான முடிவுகளை நீங்கள் தள்ளி போட வேண்டும். பணியிடத்தில் சக பணியாளர்களுடனான உறவு முறையில் சில குழப்பங்கள் காணப்படலாம். அதனை சமாளித்து பணியாற்ற இன்று பொறுமை அவசியம். சிறிய விஷயங்களை நீங்கள் பெரிதாக்க கொள்வீங்க. உங்களின் குடும்ப விஷயத்தில் உங்கள் துணையிடத்தில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. மனம் திறந்து பேசி வேறுபாட்டை களைவதன் மூலம் உறவின் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் ஏற்படலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள பணத்தை நீங்கள் கடனாக வாங்குவீங்க. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரியான உணவு மற்றும் நேரத்திற்கு உணவு மேற்கொள்வது நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, திறமையான தகவல் பரிமாற்றம் மூலம் வெற்றிகரமான பலன்கள் காணப்படும்.
ஆன்மீக சொற்பொழிவு.
சொற்பொழிவு மற்றும் இறை மந்திரங்கள் ஜெபித்தல் ஆகியவற்றில் ஈடுபடுங்கள். இதன் மூலம் ஆறுதல் பெறலாம். பணியில சிறந்த த நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. நீங்கள் இருவருக்கும் இடையே காணப்படும் நல்ல ஒரு புரிந்துணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல வெளிப்படையாக மனம் திறந்து பேசுவீங்க. நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்கு. பணத்தை ஆன்மீக விஷயங்களுக்கு நீங்க செலவு செய்வீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்திருக்கும். ஆரோக்கியத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் வருத்தமான ஒரு மனநிலை காணப்படும். உங்களுடைய முயற்சிகள் மூலம் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதனை நீங்கள் சுமையாக கருதுவீங்க. முறையான திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். நல்ல வாய்ப்புகள் வழங்க உங்களுடைய வேலை மாற்றத்தை நீங்கள் வரவேற்கலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிப்பீங்க. சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல மகிழ்விக்கும் சம்பவங்களை தீவிரமான போக்குல நீங்க எடுத்துக்கொள்வதை தவிர்க்க வேண்டும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணத்தை முழுமையாக கையாளுவதன் மூலம் இதனை நீங்கள் தவிர்க்கலாம். கண் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. தொழிலை நல்ல முறையில் நீங்கள் மேம்படுத்துவீங்க. உங்களின் மன உளைச்சல் காரணமாக கால்வலியால் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பணியிட சூழல் சிறப்பானதாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, பதட்டமும் வருத்தமும் காணப்படும். உணர்ச்சி பூர்வமாக பேசுவீங்க. இதனை தவிர்ப்பதன் மூலம் பாதகமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படாமல் இருக்கும். பிரார்த்தனை சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். பணியிடத்துல அதிக பணிகள் காணப்படலாம். இதனால் உங்கள் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உங்களின் அகந்தை போக்கு காரணமாக உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்படும் என்றாலுமே மனம் திறந்த பேச்சின் மூலம் நன்மை விளையலாம். அதிக பொறுப்புகள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படலாம். எனவே செலவுகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். நரம்பு பாதிப்பு காரணமாக கணுக்கால் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, சிறந்த மனநிலை காணப்படும். பணிகளை எளிதான முறையில் முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். பணியில் வெற்றி பெறுவீங்க. குறித்த நேரத்திற்குள் முன்பே உங்களுடைய பணிகளை முடித்து விடுவீங்க. உங்கள் அன்பான வார்த்தைகளால் உங்கள் துணையை நீங்கள் மகிழ்விப்பீங்க. இதனால் உறவின் மகிழ்ச்சி ஏற்படும். பணியில் நேர்மறையாக இருப்பீங்க. உங்களின் கடின உழைப்பு மற்றும் ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ச உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீங்க. உங்களின் சிறிய அணுகுமுறை மூலம் கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிக்கலாம். உங்களிடம் காணப்படும் திருப்தியான மனநிலை காரணமாக உங்கள் துணையிடத்தில் சிறந்த நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். நிதி நிலைமை மிகவும் திருப்திகரமாக இருக்குது. உங்களிடம் அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆற்றல் மூலம் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. நேர்மறையான அணுகுமுறை காரணமாக உங்களுடைய ஆரோக்கியத்தை பராமரித்து கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. உங்களுடைய முடிவுகளில் கவனம் தேவை. நீங்கள் வீழ்ச்சியடையாமல் இருப்பதற்கு விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் நல்லுறவு காணப்படாது. வேலை இழக்க வாய்ப்பு இருக்கு. உங்களின் பாதுகாப்பின்மை உணர்வு காரணமாக இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நேர்மறையான அணுகுமுறை மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுத்தி தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்படலாம். சேமிப்பதற்கான பணம் ஈட்டுவதென்று கடினமாக உணர்வீங்க. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று சில அசௌகரியங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். சஞ்சலமான மனநிலையில நீங்கள் இருப்பீங்க. தகுந்த முடிவுகளை எடுக்க இயலாது. பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். திட்டமிட்டு பணிகளை ஒழுங்கமைத்து செயலாற்றுவது சிறந்தது. உங்களுடைய உறவில் மகிழ்ச்சியை தக்க வைக்க நீங்கள் அமைதியாக சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேணும். பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. குடும்பத்திற்காக அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தாயின் உடல்நிலை குறித்து கவலை இருக்கும். அவரின் ஆரோக்கியத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.